வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்குமார் கூப்பிட்டப்பீட்டிங் மீட்டிங் போடுங்க ஏன்னா சக்சஸ் மீட்னா ஆஹ் அது படம் சரியா போகாது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க ஓடா போறதுன்னா மீட் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படிதான் போகுது அது ஏன்னா ஆஹ் ஒரு பயம் தோல்வினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும் தோல்வியை ஒத்துக்க மாட்டாங்க நம்ம ஒத்துக்கணும் தோல்வியை ஒத்துக்கிட்டா அடுத்த படம் நம்ம ஜெயிக்க முடியும் சோ அது அஹ் தாராளமா வந்து ஒத்துக்கணும் அது தோல்வி அப்படின்ற ஒரு விஷயத்த ஒத்துக்கிட்டாதான் வெற்றியை நம்ம வந்து ஏத்துக்க முடியும் அதுதான் நம்ம இருந்தது சோ அப்ப நன்றி மாத்திக்காங்கன்னு நினைக்கிறேன் அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஆஹ் ஒரு தோல்விக்கு வந்து ஒரு காரணம் தான் நம்ம சொல்லுவோம் ஒரு தோல்வி இந்த படம் தோல்வி வந்தா இதான் காரணம் அப்படின்னு சொல்லிடுவோம் ஆனா வெற்றிக்கு வந்து பல காரணங்கள் சொல்லுவோம் சோ இதனால ஒருச்சு இவருனால இவங்க ஒரு இப்ப அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு காரணம் சொல்லுவாங்க அதனாலதான் இந்த படத்துக்கு தெருகன் படத்துக்கு வந்து வெற்றிக்கு நிறைய காரணம் சொன்னாங்க சோ இந்த கேரக்டர்னால ஆஹ் கர்ணா இந்த பிள்ளை நாடு என்னால சூரியனால நீங்க ஒவ்வொருத்தருக்கும் டைரக்டர்னால டைரக்டர்னால சோ எல்லாரும் ஒரு ஒரு காரணம்னு சொல்லும்போது எனக்கு ஒரே தான் காரணமா இருந்தது அது வந்து

அந்த நம்பிக்கை வச்சிடலாரு அவர் தான் எல்லாருக்கும் கொஞ்சம் அப்படி யோசன் போகும் அப்படின்ற யோசிக்கல பட் என்னன்னா ஒரு இது இருக்கு இப்ப வந்தால்தான் தெரியும் அப்படின்ட்டு போனா வந்தாலும் இருக்கா கான்பிடண்டா அந்த ப்ரொடியூசர் வச்சிருந்தாரு ரொம்ப கஷ்டப்பட்டாரு ஓடிடி இதெல்லாம் விற்க முடியாம ரொம்ப சிரமப்பட்டவர் விற்காம அந்த ரிஸ்க் எடுத்தாரு ஓடிடி விற்கலாம் எதுவுமே இல்லாத ஆனா நான் ரிஸ்க் எடுத்து நான் ரிலீஸ் பண்ணேன் இனி என்னால நம்பிக்கை இருக்கு இல்ல படம் என்ன எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு வைத்தாரு சோ ஒரு படம் வந்து தேட்டர்ல ஆடியன்ஸ் வந்து பாப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் கொடுத்திருக்கு நம்ம வந்து இனி வந்து நிறைய படங்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து பாப்பாங்க அப்படிங்கிறது குடும்பம் குடும்பமா மூணாவது வாரம் போகுது அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நண்பர் அவர் தான் சிலம்பர சார் அன்பர் தான் வந்து ரொம்ப நான் பயன் இதோ அவர் பப்பா மாட்டில நண்பர்னால எனக்கு வந்து கொடியேருனப்ப ரொம்ப உறவினாரு எப்படி குமாருக்கு உதவியா நின்னாரோ எல்லாருக்கும் அவர் வந்து உதவியா அனுப்பாரு சிதன்மோகன் சாரு சோ அப்படி போ நண்பர் ஜெயிச்சது அவர் முறை எனக்கு படம் நல்லா போகுதுன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஃபைவ் ஸ்டார் செந்தன் சாருக்கும் நல்ல படமா எனக்கு படம் பார்த்துட்டு அந்த சின்ன அழகையும் போன் பண்ணி சொல்லும் போதும் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கேன் ஆஹ் ஆழ்ந்த சார் ரொம்ப நன்றி சார் எங்களை பாதுகாப்புக்கு கடைசி எங்களுக்கு சப்போர்ட் பண்ற இந்த படம் ஃபுல்லா அவருடைய அஸ்டண்டாவையும் கூட இருந்து சப்போர்ட் பண்ற வெற்றிமாரன் சாருக்கும் நான் வந்து தெரிவிச்சுக்கலாம் சோ அவருடைய பெண்ணுமே நான் நினைக்கிறேன் அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்புறம் வந்து சூரி சூரிக்காக இந்த படத்துல நான் வந்து பண்ணேன் ஒரு நடுவு செய்ய வந்தேன் அது உனக்கு நல்லதாயிருச்சு பாருங்க அதான் நினைச்சு ஆனால் பெரிய நல்லதாயிருச்சு அது அது விஷயம் இதுல எனக்கு கிடைச்ச ஒரு விஷயமா இருந்தது அஹ் சூரி இனிமேல் யாரும் வந்து அஹ் புரோட்டா சூரி இல்லை சொல்ல மாட்டோம் அதெல்லாம் அதிர்ஷ்டாப்ல கதையை நாயனாதான் இருப்பாரு கதை நாயனா இருக்கிற வரைக்கும் அவர் என்னைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு கதாநாயனா மரம் போனா இன்ட்ரஸ்ட்டம் அதை பார்த்து முடியுக்கும் அதான் பட் ரொம்ப டெடிக்கேட்டவா ஒர்க் பண்ண சூரிய எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது சூரிய ஜெயிச்சது நீங்க ஜெயிச்ச மாதிரி இருந்தது ஏன்னா தேட்டருக்கு கூப்பிட்டாரு எல்லா தேட்டருக்கும் வாங்கின நீங்களும் வாங்க அப்படின்னா இந்த வெற்றியை நீதான் தான் அனுபவிக்கணும் நீ போ எல்லாத்தேட்டும் அவர்தான் பல முதல் நாள் கூப்பிட்டாங்க நான் போறேன் இது நீங்களாம் அனுப்பணும் எல்லாத்தேட்டும் அனுபவிச்சா அப்படின்னு இதெல்லாம் நான் பார்த்துட்டேன் வந்துட்டேன் நான் எல்லாம் பார்த்துட்டேன் இதை நீர் ஒவ்வொரு ஒவ்வொருத்தட்டும் போ உன் ஆடியன்ஸ் கொண்டாடி தூக்கி வைப்பாங்க அப்ப தூக்கும்போது நமக்கு ஒரு பயம் வரும் அது தூக்கும் போதும் அவங்க நம்பிக்கை கொடுக்கும் போதும் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம காப்பாற்றணும்னு நமக்கு ஒரு பயம் வரும் அந்த பயம் தான் நம்ம பல வருஷமா நம்ம தாக்குப்பிடிக்க வைக்கும் சோ அதான் அவருக்கு கிடைச்சிருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ சூரிய ஜெயிச்சது நாங்க எல்லாரும் ஜெயிச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷமா பிரமோட் பண்றோம் ஸோ என்னோட டைரக்டர் ரே சந்திக்குமார் சார் சூப்பரான டைரக்டர் நானும் அவர்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன் எப்படி எல்லாரும் நன்றி பண்ணும் அமைதியா நெஞ்சு வாங்க ரொம்ப அந்த மனநாண்டிய கூட ரொம்ப அழகா சொல்லுவாரு அப்படியா சார் இப்படி பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க சார் நல்லா இருக்காரு சார் நீங்க வரம்பு பண்ணல சார் இப்ப இவ்வளவு நிர்ணயா இருக்கும் நடிக்கிறாரா இல்ல உண்மையிலேயே கேரக்டரா அப்படின்றது ரெண்டு நாள் ஆயிடுச்சு அப்ப என்ன உங்களுக்கு கேரக்டர் போயிட்டேன் அப்படின்றது எல்லாருக்கும் ஆர்டிஸ்டர் வந்து ஆஹ் எல்லாரும் இந்த மூணு படி நடிக்க வைக்கிறது எல்லாரும் புடிச்சு பண்றது எல்லாமே அது வந்து அவரோட கையில தான் அவர் தான் இங்க எல்லாத்தையும் சிறப்பா எடுத்துட்டு போனாரு சொல்ற விஷயம்ல அக்செப்ட் பண்ணி சார் இதை மாத்திக்கலாமான்னு சில நான் சொல்லும் போதும் இதை எப்படி வெச்சுக்கலாமா அப்படின்னு அவர் ஏத்துக்கிட்டாரு அவர் வந்து அவருடைய வெற்றிக்கு இன்னொரு முக்கியமான காரணமான ஒருத்தர் ஒருத்தராக இருக்கார் ஒருத்தர என்னுடைய கேமராமேன் சார் அவர் வந்து எனக்கு சொல்லிக் கொடுப்பாரு இந்த நேர் இந்த இது அப்படின்ற ஒரு கேமராமேன் சொல்லி கொடுத்தாரு இன்னமும் நான் யாராவது டவுட்னா அவர்கிட்ட நான் கேட்பேன் சார் இந்த நினைச்சு நான் சார் இந்த கேமரா எப்படி யூஸ் பண்ணணும் நான் பண்ற படத்தை கேட்டுக்கிட்டேன் அவர்கிட்ட அதுவும் எனக்கு

பத்திரிகையாளர் மீடியா எல்லாருக்கும் என்னுடைய அஹ் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இன்னும் வர்ற தமிழ் சினிமாவில ஒவ்வொரு படமும் தேட்டிலே ஜெயிக்கணும் வெற்றி பெறும் மக்கள் வருவாங்க நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு எனக்கும் இருக்கு நன்றி